Hello guys, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா பெஞ்சல் புயல் போயிட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக தூர்வாராத இந்த காவாயெல்லாம் தூர்வாரத்துக்கு மிக முக்கியமான காரணம் இந்த புயல் தான். இது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆற்றுல போகாமல் இந்த காவா வழியாக வந்து விளைநிலங்களுக்கெல்லாம் போனதுனால தான் இந்த இதை தூர்வாராங்க. இதுக்கு ஒரு மிக நன்றி இந்த புயலுக்கு ஒன்று சொல்லிக்கணும். பார்க்குறீங்க இல்லைங்களா, போக வழி இல்லாமல் இது முன்னாடி இதாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஜேசிபியும் வந்து போக முடியல கிட்டத்தட்ட, ஏன்னா சேறு சகதியமாக இருக்குது. இது நார்மலாக வந்து இருந்தால் இவ்வளோ இருந்திருக்காது. அதனால் புயலுக்கு தான் நீங்கள் thanks சொல்லிக்கணும். இதே மாதிரி உங்கள் ஊரில் எதனா இருக்கான்னு பாருங்கள். போச்சம்பள்ளி மத்தூர் சைடெலாம் ரொம்பவே மோசமாக இருக்குது நம்ம ஊர் சைடில். அதனால் எல்லோரும் பார்த்து போங்க, சேஃபாக இருங்க கைஸ். கிட்டத்தட்ட ஒரு வாரம் புயல் சொல்லியிருக்காங்க. நிலைமை சரியாக வரைக்கும் பொறுமையாக இருங்க.
என்ன பண்ணுறது அப்புறம் இப்போ பாரு, யாரு அன்னைக்கு நம்ம உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்ல, யார் நோண்டான்னு தெரியல. இந்த பக்கம் நோண்டிக்கிறாங்க, இந்த பக்கம் நோண்டிக்கிறாங்க, நடுவில் எவ்வளோ வாங்குது. ஆனால் வராது நான் ரவி. அப்புறமா பார்த்தா அவன் போய் சுற்றி வந்து அப்புறம் ரொட்டேட் போட்டு ஓட்டி விட்டான். அமரான் வேலை நியூஸ் வேலை நடக்குது.
நம்ம இல்லை, நான் விட மாட்டேன்ட்டேன். நம்ம வண்டியில் நான் விட மாட்டேன்ட்டேன். மாது நான் விட மாட்டேன். இவன் போக மாட்டேன்னு சொன்னது. என் வண்டியா நிறுத்துனாங்க.
யாரு தலைவர்கிட்டயா?
ஆ, என் வண்டியா நிறுத்துனாங்க. ஓடுற மட்டும் ஓடுற ஓகே வர நம்ம வண்டி ஓட்டு.
நானே சத்தம் கேட்டுச்சு, ஒரு நம்ம இடத்துல என்ன ஓடுது என்னமோன்னு.
மழை திரும்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அழுப்புடுறா.
ஏற்கனவே நட்டத்தில் பங்குனி வருது தண்ணி வேற.
டேய் அழிப்பாங்க மேலே இல்லையா? டேய் டேய் மாரிமுத்து, இந்த மதகான நிப்பாட்டி இந்த மதகு நான் ஓரத்துல பாரு, புல்லு கொட்டி மூடிட்டு இருக்கிறாங்க, வாரி விட்டுறாங்க அப்படியே. வாரி அப்படியே சைடுல தலை மேல போட்டு விட்டாங்க.
அதான் அங்கே தான் போடுறான் அவன்.
அவ்வளோதான், இன்னைக்கு ஏரி நம்பிடுச்சு போ. அவன் தான் காட்டத்தானா.
அது செடியெல்லாம் தெரியாத அளவுக்கு செடி.
கீழே அது வேறு இருக்கிற வரைக்கும் கீழே போகும்.
நத்தத்தில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அதையும் பண்ண வச்சா கொட்டாதீங்கன்னு சொல்லணுங்க. எட்டு வந்து எட்டு வந்து இதுதான் சாதி இங்கே கொட்டி போட்டு போயிடுறாங்க.
லோகேஷ், ஆளே ஆடாதுன்னு பார்க்குறீங்களா?
இவர் போன்ல அண்டர் வாட்டர் போட்டோ எடுக்கிறார்.
போடு போடு, சூப்பர், வேறு லெவலு.
கோச்சம்பில்ல வேறு ஏரியாவில் உடச்சுன்னு போயிட்டு இருக்கோம்.
அது சும்மாவே உடச்சுன்னு போவான். அது ஏற்கனவே ரம்பிடுச்சு. அந்த இந்த தண்ணி வந்து நிற்குது, பாரூர் ஏரி தண்ணி வந்து ஆல்ரெடி ரம்பிடுச்சு எல்லா ஏரியும்.
அந்த ஏரி இந்த வருஷம் பாரி ஏரி உடச்சிருச்சு.
நீ போப்பா, இன்னும் கொஞ்சம் போப்பா, நான் எடுக்கிறேன் போ.
இவ்வளோ இடம் கிடக்குது.
ஃபோன் பண்ணி கேளு.
செய்யறதே பெரிய விஷயம். ஆனால் இதில் ஒரு 60 நோனா ஓட்டம் சொன்னீங்கன்னா சரியும் கூட செய்ய மாட்டாங்க.
யூடியூபர் பாரு, அந்த வயசுல கெல்லாம் போட்டுற போற அப்படியே. உங்கள்கிட்ட தான் கேட்கறேன். என் கொடை எடுக்கலாம்.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நத்தம் ஏரியில
ஹெல்ப் லைனா?
எடுக்க சொன்னாரா? ஆ, அந்த போட்டோ நீ ஒழுங்கா எடுத்தியா?
ஆ. டேய், இது என்ன ஏதோ இந்த காலம் எட்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்குறானுங்க.
நீங்கள் நார்மலான டைமு இதை மாதிரி வேலை செஞ்சுருந்தாங்கன்னா அவசர அவசரமாக இது மாதிரி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாருக்குமே பொருந்தும், எங்கள் ஊருக்குன்னு மட்டும் இல்லை. ஏன்னா எங்கள் ஊரில் இவ்வளோ பரவாயில்ல, ஒரு சில ஊர்லெல்லாம் இதோட மோசமாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.